தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென். நண்பர்களே, மீண்டுமாய் இந்த காலை ஆராதனைக்கு, விடியற் காலை மூன்று மணி ஆராதனைக்கு உங்களை அன்போடு அழைக்கிறேன். ஆண்டவர் நல்லவர், எனவே நல்லதே நடக்கும் உறவுகளை. குறிப்பாக இன்றைக்கு சனிக்கிழமை, தாய் மரியா தணிகை புதுமை மாதா ஆரோக்கிய அன்னை ஆசீர்வாதத்தை பெற்று தருவார். இந்த ஜெபத்தில் இறை வல்லமையை பெற்று தருவார். ஆண்டவரே, இதனுடைய ஆசீர்வாதத்திலே நாம் வாழ்வோம். பிரியமான உறவுகளே, வாழ்க்கையில தெளிவு வேண்டும் அன்பர்களே. தெளிவாக பேசணும், தெளிவாக முடிவெடுக்கணும். ஒரு பிரச்சனை என்று வந்தால் அங்க எங்க நம்ம நிற்கிறோம் என்பதில் தெளிவு இருக்கணும். இங்க நிக்கிறோமா, இங்க நிக்கிறோமா, தெளிவு இருக்கணும். கண்டு கொள்ளாமல் செல்லக்கூடாது. பாவம் தெரிந்தும் தெரியாத போல் இருக்கக்கூடாது. நண்பர்களே, ஒரு தெளிவு இருக்கணும். அதுதான் இன்றைக்கு நற்செய்தியில் ஆண்டவர் சொல்கிறார். இன்றைக்கு மத்தேயு நற்செய்தி ஐந்தாவது அதிகாரம் முப்பத்தி மூன்றுல இருந்து முப்பத்தி ஏழு வரை உள்ள இறை வார்த்தையில ஆண்டவர் சொல்கிறார் பாருங்க. இன்றைக்கு நற்செய்தி கடைசி வார்த்தையில, நீங்கள் பேசும்பொழுது ஆம் என்றால் ஆம் எனவும் இல்லை என்றால் இல்லை எனவும் சொல்லுங்கள். இதை விட மிகுதியாக சொல்வது எதுவும் தீயோனிடமிருந்து வருகிறது. இதுக்கு எனக்கு சம்பந்தம் இல்லை, இதெல்லாம் என் வேலை இல்லை அப்படின்னு போகாத. குறிப்பாய் கிறிஸ்தவர்களே, அரசியல்ல ஒரு ஆழமான பார்வை இருக்கணும். ஏற்ற தாழ்வுகளில் ஒரு ஆழமான சிந்தனைகள் இருக்கணும். நான் என் ஜெபம், நான் கோயிலுக்கு போறேன், என் பிள்ளையை பார்த்துக்கிறேன், அதுவல்ல வாழ்க்கை, அதுவல்ல கிறிஸ்துவம். ஒரு ஒரு பொது அறிவு இருக்கணும். அதுக்கு உதாரணம் இயேசு. அவர் அந்த சமூகத்தோடு இருந்தார், சமூகத்துடைய தவறுகளை சுட்டி காட்டினார். அவருடைய ஆழம் என்னவென்று அவருக்கு தெரிந்திருந்தது, எதுவரை செல்ல வேண்டும் என்ற விளக்கம் அவருக்கு இருந்தது. எனவே தைரியமாய் நின்றார். தைரியமா நில்லுங்க. குறிப்பாய் அரசியல் அறிவு இருக்கணுங்க. என்ன நடக்கிறது என்பதை புரிந்து கொள்ளணுங்க. ஒரு நியூஸ் பார்த்துட்டு அது உண்மை என்று நம்பக்கூடாது. ஒவ்வொரு கட்சிக்கும் ஒரு தொலைக்காட்சி இருக்கிறது இன்றைக்கு அப்படின்னா, அப்ப நம்ம நியூஸை எவ்வளோ ஆழ்ந்து அறியணுன்றதை புரிந்து கொள்ளணும் நண்பர்களே. மீடியால வரதெல்லாம் உண்மையும் கிடையாது. யார் சொல்றாங்க, எந்த பின்புலத்துல சொல்றாங்க, இதெல்லாம் ஆழ்ந்து பார்க்கணும். அதுதான் தெளிவு, அதுதான் சமூக பார்வை. அப்பதான் யார் நல்லவர்கள், யார் கெட்டவர்கள், யாருக்கு உதவணும், யாருக்கு உதவக்கூடாது, யார் பக்கம் நிக்கணும், யார் பக்கம் நிக்க கூடாது, எப்பொழுது பேசணும், எப்பொழுது பேசக்கூடாது, ஞானம் நாம் பெறுவோம் நண்பர்களே. அந்த ஒரு தெளிவான சிந்தனை மிக மிக அவசியங்க. தெளிவான சிந்தனை இல்லை என்றால் இயேசுடைய பிள்ளைகளே கிடையாது. தெளிவாக இருந்தார். அவர்கிட்ட எப்படியாவது வார்த்தை மூலமா அவர் சிக்க வைக்கணும்னு வருகிறார்கள். அப்ப தெளிவாக இருந்ததால் அறிவுத்திறனோடு பேசுகிறார் மனைவி அறிஞர் முன்னாடி, பரிசேயர்கள் முன்னாடி. எனவே அந்த தெளிவு வேண்டும். அதுக்காக செபிங்க. ஒரு பிரச்சனை நடக்குது என்றால் அப்படியே அமைதியா போயிடக்கூடாது. இது ஏன் பிரச்சனை இல்லை என்று யார் தவறு என்பதை உய்த்துணரணும். யார் தாக்கப்பட்டார்களோ அவர் பக்கம் நம்ம நிக்கணும், குரல் கொடுக்கணும். முழுமையே இறங்கி செயல்படணும்னு சொல்லல. ஆனால் நம்மால் இயன்றதை செய்யலாமே, நம்மால் முடிந்த உதவி செய்யலாமே, நம்மால் இயன்ற நீதி குரலை எழுப்பலாமே.
அதுதான் இயேசு செய்தார். அவருடைய மகனாய் மகளா இருக்கிற நீயும் நானும் ஏன் செய்யாம இருக்கிறோம்? ஏன் யோசிக்காம இருக்கிறோம்? இதுதான் தாய் மரியா. அதற்காகத்தானே தன் பிள்ளை தன்னுடைய பிள்ளையை இதோ இறை திட்டத்திற்காக வித்திட்டா, கல்வாரியில தனிமையில நின்றா, ஒரே மகனையே முப்பத்தி மூன்று வயதுல கல்வாரியில கொடுத்து விட்டு தனிமரமாய் நின்றாரே. காரணம் சமூகத்திற்காக. நாமும் சமூகத்துல நிற்போங்க. இன்றைக்கு மாதா விண்ணகமான ராணி, இன்றைய கிறிஸ்து அரசர் என்று விழா கொண்டாடுறோம். நம்ம வாழ்க்கையும் மாறும். நம்ம நீதிக்காய் உண்மைக்காய் நிற்கணும். அதற்கான வார்த்தை வேண்டும். நன்றி ஆண்டவரே. உண்மைக்காய் நிற்கணும் என்ற ஆசீர்வாதம் தாங்க. அரசியல் குறித்த ஒரு தெளிந்த பார்வை இருக்கணும். நன்மை தீமை அறிகிற ஆற்றலை ஞானத்தை தாங்க ஆண்டவரே. அந்த உய்த்துணர்கிற ஆசீர்வாதத்தை ஒவ்வொரு பிள்ளைக்கு தாங்க ஆண்டவரே. எங்கள் மீது பொழிந்தருளும் அப்பா. அது வல்லமை எங்கள் மீது பொழிந்தருளும் ஆண்டவரே. அது கிருபையால் நாங்கள் ஞானத்தோடு செயல்பட அறிவுத்திறனோடு இருக்க அப்பா ஆசீர்வதிங்க, வழி நடத்துங்க. தாய் மரியா ஜெபத்துல இதோ இந்த சனிக்கிழமை ஆராதனையில மகிழ்ச்சியாயிருப்பீர்கள். நல்லதே நடக்கும். எனவே தெளிவாக இருக்கணும். ஆம் என்றால் ஆம், ஆம்னு ஒரு முறை சொன்னா அதுல உறுதியா நிக்கணும். அப்படின்னா சொல்வதற்கு முன்பாக யோசித்து சொல்லணும். ஆம் என்றால் ஆம், இல்லைனா இல்லை, இல்லைன்னா இல்லைனா, தப்புனா தப்பு தான். அதுல தெளிவாக இருங்கள். அவர் நம்மோடு இருக்கிறார், கடவுள் இருக்கிறார். ஆமென். ஜெபிப்போமாக. இறைவா, இந்த வியப்புக்குரிய திருவருட் சாதனத்திலே உம்முடைய திருப்பாடல் நினைவை எங்களுக்கு விட்டு சென்றீர். திருவுடல் திரு ரத்தமாகியவற்றை மறைபொருளை வணங்கும் நாங்கள் மீட்பின் பலனை இடைவிடாமல் அனுபவிக்க அருள் புரியும் என்று வாழ்ந்து ஆட்சி செய்கின்றோம் மன்றாடுகிறோம். ஆமென். உண்மையான நற்கருணை ஆண்டவர் உங்களை தந்தை, மகன், தூய ஆவியார் நிறைவாக வழி நடத்துவாராக. எனவே அன்பர்களே, இந்த காணொளி யாருக்கு தேவை என்று நினைக்கிறீர்களோ அவர்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். ஒவ்வொரு நாளும் விடியற் காலை மூன்று மணிக்கு இந்த ஆராதனை Jesus Saves Fr Prem என்ற யூடியூப் சேனல் மூலமாக உங்களுக்கு வழங்குகிறோம் என்பதை அன்போடு அறிவிக்கிறோம். இந்த நாள் மகிழ்ச்சியாய் இருக்க உங்களுக்கு வாழ்த்துக்கள் நண்பர்களே.